Origin by Dan Brown. அத்தியாயம் 100. பாறைக்கல் தேவாலயத்திற்கு வெளியே விடியலுக்கு முந்தைய மூடுபனியில் ஆம்ரா வைடல் கவலையுடன் தன் காதில் போனை வைத்து அழுத்தினாள். ஜூலியன் பாவம். அவள் பயம் அதிகரிப்பதை உணர்ந்தாள். இன்றிரவு பயங்கரமான நிகழ்வுகள் குறித்து அவர் எதை ஒப்புதலாக தெரிவிக்கப் போகிறாரோ என்று பயந்திருந்தாள். இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகள் அங்கேயே இருந்தனர், காதில் விழும் தொலைவுக்கு அப்பால். ஆம்ரா, இளவரசர் அமைதியாக தொடங்கினார். உன்னுடனான என்னுடைய திருமண கோரிக்கை எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆம்ரா குழம்பி போனாள். இளவரசர் தொலைக்காட்சி வழியாக தன்னிடம் திருமண கோரிக்கை வைத்ததுதான் இன்றிரவு அவள் மனதில் இருந்த கடைசி விஷயமே. நான் காதலுடன் இருக்கத்தான் முயற்சித்தேன் என்றார் அவர். ஆனால் ஒரு மிக கடினமான சூழ்நிலையில் உன்னை கொண்டு சேர்க்கும்படி ஆகிவிட்டது. பின்னர் உன்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள இயலாது என நீ சொன்னபோது நான் பின்வாங்கிவிட்டேன். ஆனால் காரணம் அதுவல்ல. அதை நீ சீக்கிரத்திலேயே சொல்லவில்லை என்பதுதான் காரணம். நான் அவசரமாக அடியெடுத்து வைத்து விட்டேன். எனக்கே தெரியும். ஆனால் நான் உன்னிடம் சீக்கிரத்திலேயே விழுந்துவிட்டேன். நான் நம்முடைய வாழ்க்கையை ஒன்றாக தொடங்கவே விரும்பினேன். அதற்கு என்னுடைய தந்தை மரணித்து கொண்டிருந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஜூலியன், போதும், அவள் குறுக்கிட்டாள். நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. இன்றிரவு அதைவிட முக்கியமான விஷயங்கள் இல்லை. அதைவிட முக்கியமானது எதுவுமே இல்லை. எனக்கு இல்லை. எல்லாம் எப்படி நடந்துவிட்டது என்பது பற்றி நான் எந்த அளவுக்கு வருத்தப்படுகிறேன் என்பதை நீர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். அவள் கேட்டுக்கொண்டிருந்த அந்த குரல் சில மாதங்களுக்கு முன் அவள் காதலில் விழுந்திருந்த ஒருவருடைய உண்மையான பலவீனமான குரலாக இருந்தது. நன்றி ஜூலியன் என்று கிசுகிசுத்தாள் அவள். இது மிகப்பெரிய விஷயம். அவர்களுக்கிடையில் ஒரு சங்கடமான அமைதி நிலவியது. அவள் கேட்க வேண்டியிருந்த ஒரு கடினமான கேள்வியை கேட்பதற்கான துணிவை இறுதியில் வரவழைத்து கொண்டாள் ஆம்ரா. ஜூலியன், அவள் கிசுகிசுத்தாள். இன்றிரவு ஹெட்மன் கிரஷ் மரணத்துடன் உங்களுக்கு ஏதேனும் வகையில் சம்பந்தம் இருக்கிறதா என்று எனக்கு தெரிய வேண்டும்.
இளவரசர் அமைதியானார். இறுதியில் அவர் பேசியபோது அவருடைய குரல் வலியால் இறுகி போயிருந்தது. ஆம்ரா, இந்த நிகழ்ச்சிக்கான தயார்படுத்தலுக்காக நீ கிரஷுடன் நிறைய நேரத்தை செலவிட்டாய் என்ற உண்மையுடன் நான் ஆழமாக போராடினேன். அது போன்றதொரு சர்ச்சைக்குரிய ஆளுமையுடன் சேர்ந்து நிகழ்ச்சியை வழங்குவதற்கான உன்னுடைய முடிவுடன் நான் கடுமையாக முரண்பட்டேன். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் நீ அவரை சந்தித்திருக்கவே கூடாது என்று கூட நான் விரும்பினேன். அவர் சற்று இடைவேளை விட்டார். ஆனாலும் இல்லை, சத்தியமாக அவருடைய கொலையுடன் எனக்கு முற்றிலும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் அதனால் அடியோடு பயந்து போனேன். நம்முடைய நாட்டில் அப்படி ஒரு படுகொலை நடந்திருப்பதை நினைத்ததும், உண்மையில் அது நான் நேசிக்கின்ற ஒரு பெண் இருந்த இடத்திலிருந்து சில அடிகள் தள்ளி அது நடந்தது. என்னுடைய இதயத்தையே உலுக்கிவிட்டது. அவருடைய குரலில் இருந்தே உண்மையை கேட்டு தெரிந்து கொண்ட ஆம்ரா பெரும் நிம்மதியடைந்தாள். ஜூலியன், இதை நான் கேட்பதற்கு மன்னிக்க வேண்டும். ஆனால் செய்தி அறிக்கைகள் எல்லாவற்றையும் வைத்து பார்க்கையில் அரண்மனை, வால்டஸ்பினோ கடத்தல் செய்தி, அதற்கு மேலும் என்ன நினைப்பதென்றே எனக்கு தெரியவில்லை. கிறிஷின் கொலையை சூழ்ந்திருக்கும் சிக்கலான சதிவலை குறித்து தனக்கு தெரிந்தவற்றை ஜூலியன் அவளுடன் பகிர்ந்து கொண்டார். தன்னுடைய உடல்நலம் குன்றிய தந்தை, அவர்களுடைய கசப்பான சந்திப்பு, அரசரின் உடல்நிலை வேகமாக மோசமடைந்து வருவது என எல்லாவற்றையும் அவர் அவளிடம் கூறினார். வீட்டிற்கு வா, அவர் கிசுகிசுத்தார். நான் உன்னை பார்க்க வேண்டும். அவருடைய குரலில் இருந்த கனிவை அவள் கேட்டபோது அவளுடைய இதயத்தின் ஊடாக பலவிதமான உணர்ச்சிகள் பெருக்கெடுத்தன. இன்னும் ஒரு விஷயம் என்ற அவர் குரல் லேசாகி போயிருந்தது. எனக்கு ஒரு விசித்திரமான யோசனை தோன்றுகிறது. அதற்கு நீ என்ன நினைக்கிறாய் என்றும் எனக்கு தெரிய வேண்டும் என்று இளவரசர் சற்று இடைவெளி விட்டார். நம்முடைய திருமண நிச்சயத்தை நிறுத்திவிடுவோம். முதலிலிருந்து தொடங்குவோம். அந்த வார்த்தைகள் ஆம்ராவை தலை சுற்ற வைத்தது. இளவரசர் மற்றும் அரண்மனையின் அரசியல் வீழ்ச்சியே முக்கியமானதாக இருக்கும் என்பது அவளுக்கு தெரியும். உங்களால் அப்படி செய்ய முடியுமா? ஜூலியன் நேசத்துடன் சிரித்தார். ஆம்ரா, ஒரு நாள் உன்னிடம் தனிமையில் திருமண கோரிக்கை வைக்க முடியுமானால் நான் நிச்சயம் எதையும் செய்வேன்.
அத்தியாயம் 100 முடிந்தது. அத்தியாயம் 101. conspiracynet.com அவசர செய்தி. கிரஷ் மறு ஒளிபரப்பு நேரலையில். அது ஒரு அற்புதம். மறு ஒளிபரப்பு மற்றும் உலகளாவிய எதிர்வினைகளுக்கு இங்கே கிளிக் செய்யுங்கள். இது சம்பந்தப்பட்ட அவசர செய்திகள். போப் வாக்குமூலம். ரீஜன் என்று சொல்லப்படும் நபருடன் தாங்கள் இணைத்து பேசப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை பால்மேரியன் அதிகாரிகள் இன்றிரவு தீவிரமாக மறுத்துள்ளனர். இந்த விசாரணையின் முடிவு எதுவாக இருப்பினும் மதவாத பண்டித செய்தியாளர்கள் இன்றிரவு விவகாரமானது இந்த சர்ச்சைக்குரிய தேவாலயத்தின் மீது விழுந்த பலத்த அடி என்றே கருதுகின்றனர். இந்த தேவாலயத்தை தான் ஹெட்மன் கிரஷ் தன்னுடைய தாயாரின் மரணத்திற்கு காரணம் என்று அடிக்கடி குறிப்பிட்டு வந்திருக்கிறார். மேலும் உலகளாவிய பார்வை இப்பொழுது பால்மேரியன்கள் மீது கடுமையாக விழுந்து கொண்டிருப்பதால மீடியா துறையானது இப்பொழுதுதான் 2016 ஏப்ரல் மாதத்தை சேர்ந்த ஒரு செய்தியை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கும் இந்த செய்தியில் முன்னாள் பால்மேரியன் போப்பான 18ஆம் கிரிகோரியோ என்ற சைன்ஸ் ஜீசஸ் ஹெர்னாண்ட்ஸ் தன்னுடைய தேவாலய ஆரம்பத்தில் இருந்தே போலியான ஒன்றுதான் என்றதுடன் ஒரு வரி ஏய்ப்பு திட்டமாகவே நிறுவப்பட்டது எனவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அரச மாளிகை மன்னிப்பு குற்றச்சாட்டுகள். உடல்நலமற்ற அரசர் இன்றிரவு எத்தகைய தவறான நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்று கூறி கமாண்டர் கார்சா மற்றும் ராபர்ட் லெங்டனை விடுவித்து அரச மாளிகை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இருவரிடத்திலும் பொது மன்னிப்பு கேட்கப்பட்டுள்ளது. அரச மாளிகை இன்றிரவு குற்றங்களுடன் பிஷப் வால்டஸ்பினோவுக்கு நேரடி தொடர்பிருப்பதாக எதையும் குறிப்பிடவில்லை. ஆனால் பிஷப் உடல்நலம் குறைந்து கொண்டே போகும் நிலையில் இருக்கின்ற தன்னுடைய தந்தையை கவனித்து கொள்ளும் வெளியே தெரியவராத மருத்துவமனையில் இருக்கின்ற இளவரசர் ஜூலியனுடன் இருப்பதாக கருதப்படுகிறது. மாண்டே எங்கே? எங்களுடைய நேரடி தகவலாளி monte@ecclesia.org தடயமே இல்லாமல் காணாமல் போய்விட்டது போல் தெரிகிறது. அவர் தன்னுடைய நிஜமான அடையாளத்தையும் வெளிப்படுத்தவில்லை. எங்களுடைய பயனர் வாக்கெடுப்பின்படி பெரும்பாலானவர்கள் இன்னமும் மாண்டேயை கிறிஸ்டின் தொழில்நுட்ப மாணவர்களுள் ஒருவர் என்றே சந்தேகிக்கிறார்கள்.
ஆனால் இப்பொழுது உருவாகியிருக்கும் ஒரு புதிய கருத்தின்படி மாட்டே என்ற புனைப்பெயர் மோனிகா என்பதின் சுருக்க வடிவமாக இருக்கலாம் என்று தெரிகிறது. அது அரச மாளிகையின் PR ஒருங்கிணைப்பாளர் மோனிகா மார்டின். இன்னும் நிறைய செய்திகளுக்கு இணைந்திருங்கள். அத்தியாயம் 101 முடிந்தது. ஆர்.